NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பிரபல நடிகை சாக்ஷி அகர்வால் திருமண நிகழ்ச்சியின் பத்திரிகையாளர் சந்திப்பு. தமிழ் சினிமா பிரபலமான நடிகை சாக்ஷி அகர்வால் தற்போது கதையின் நாயகி நாயகியாக நடிக்க தொடங்கியுள்ளார். மேலும் மாடலிங்கிலும் அசைத்து வரும் இவர் சத்தமின்றி தன் நீண்டகால நண்பராக இருந்து வரும் நவ்னீத் என்பவரை ஜனவரி ரெண்டில் கோவாவில் திருமணம் செய்தார். அங்குள்ள தனியார் ஹோட்டலில் இரு வீட்டார் நெருங்கிய உறவினர்கள் பங்கேற்க இவர்களின் திருமணம் இனிதே நடந்தது. திருமணத்துக்கு பின் கணவர் நவ்னீத்துடன் சென்னையில் பத்திரிகையாளர் சந்தித்தார். பத்திரிகையாளரிடம் அன்பான கேள்விகளுக்கு இன்முகத்தோடு பதிலளித்தார் அளித்தனர் மணமக்கள். காதலை யார் முதலில் கூறு கூறியது என்ற கேள்விக்கு நவ்னீத் நான் தான் என்று வெட்கத்துடன் கூறியது ரசிக்கும்படி இருந்தது. மற்றும் சாக்ஷி அவர் கூறுகையில், பதினைந்து வருடமாக சினிமாவிற்கு முன்பு இருந்த நவ்னீத்தை எனக்கு தெரியும். ஐடி துறையில் இருந்தது. நான் சினிமாவிற்கு போகணும் என முடிவெடுத்த போது எனக்கு உறுதுணையாக இருந்தவர். சின்ன வயது முதலே எனது நண்பராக இருப்பவரை திருமணம் செய்தது கடவுளின் ஆசீர்வாதம். என்னுடைய நல்லது கெட்டது எல்லாவற்றையும் அறிந்த ஒரு நபர். எனக்கு எல்லாமாக அவர் உள்ளார். தமிழ் இரண்டு மூன்று படம் ரிலீஸுக்கு தயாராகி உள்ளது. கன்னட மலையாளத்திலும் ஒரு படம் ரிலீஸ் ஆக போகிறது. திருமணத்துக்கு பின் நிறைய நடிகைகள் நடித்து வருகிறார்கள், வெற்றியும் பெறுகிறார்கள். நம் நம்முடைய கடின உழைப்பு இருந்தால் நிச்சயம் வெற்றி பெற முடியும் என்றார். திருமணத்தில் அவசரம் காட்டவில்லை. என் மனதுக்கு சரி என்று பட்டதால் திருமணம் செய்தேன். அமெரிக்காவில் தனது வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை தேடி இந்தியாவிற்கு ஷிஃப்ட் ஆக போகிறார் நவநீத். எனக்காக அவர் இப்படி ஒரு முடிவு எடுக்கும் போது அவருக்காக நானும் ஏதாவது செய்யணும் நினைத்தேன். அதான் திருமணம் செய்தேன். மற்றபடி அவசர முடிவை எடுக்கவில்லை. நிச்சயம் நான் தொடர்ந்து சினிமாவில் நடிப்பேன். நாளை முதலே படப்பிடிப்பு செல்கிறேன். நவநீத்துடன் இருக்கும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பொழுதுமே எனக்கு அனிமுன் தான் அனிமுனாக உணர்கிறேன். அந்த அளவுக்கு என்னுடைய சிறந்த நண்பராக அவர் உள்ளார் என்று பதிலளித்தார். ராஜஸ்தானிய பாரம்பரிய உடையில் மணமக்கள் இருவரும் வந்து பத்திரிகையாளருக்கு அன்பான விருந்தும் உபசரித்தும் வழங்கி மகிழ்ந்தார்கள். தன்னை உயர்த்தி ஏற்றி வைத்து அழகு பார்த்த பத்திரிகையாளர் மறவாமல் வந்து நன்றி கூறி அவரிடம் ஆசி பெற்ற இந்த மணமக்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், இன்று போல் என்றும் வாழ வேண்டும் என்று பத்திரிகையின் பத்திரிகையின் மூத்த சகோதரர்களும் மற்ற எல்லோரும் வாழ்த்தினார்கள். மக்கள் தொடர்பாளர் திரு ரியாஸ் அகமது அவர்கள், பாரஸ் ரியாஸ் அகமது அவர்கள் விழாவை சிறப்பாக அனைவரையும் வரவேற்று பெருமை சேர்த்தார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.